நம்முடைய இந்திய வீராங்கனை வினேஷ் போகாத் அவர்கள் வெண்கலப் பதக்கம் வென்ற பிறகு 100 கிராம் எடை அதிகமாக இருந்தார் என்று தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அந்த பதக்கத்தை பறித்திருக்கிறார்கள். இது வினேஷ் புகாத்திடமிருந்து பறித்ததல்ல, இந்திய தேசத்திடமிருந்து பறித்த செயலாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதே போன்று கன்யாவில் இந்த பதக்கத்தை பறிக்க முயற்சி செய்யும் பொழுது கன்யா அரசாங்கம் போராடி ஒலிம்பிக் கவுன்சிலிடம் முறையிட்டு தகுந்த நடவடிக்கை எடுத்து மீண்டும் அந்த பதக்கத்தை இந்த வீராங்கனைக்கு பெற்று தந்தார். ஆனால் இந்திய அரசாங்கம் ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை? எதற்காக இழந்த பிரான்ஸ் வெண்கலத்தை திருப்பி எடுக்கவில்லை என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே பிரிஜ் பூஷனுக்கு எதிராக போராடிய வீராங்கனைகள், வீரமங்கைகள், இந்த தேசத்திற்காக குரல் கொடுத்தவர்கள், வீதியில் இறங்கி போராடியவர்கள், இந்த போராட்டம் பாஜக அரசுக்கு எதிராக அமைந்தது என்ற ஒரே காரணத்தினால் இவர்கள் வீராங்கனையை புறக்கணித்திருக்கிறார்கள். இந்தியாவுக்கு கிடைக்க வேண்டிய வெண்கலத்தையும் புறக்கணித்திருக்கிறார்கள். ஆகவே இது இந்த தேசத்திற்காக ஆட்சி நடக்கிறதா, தனிநபருக்கான ஆட்சி நடக்கிறதா என்ற கேள்வியும் எழுகிறது. ஆகவே கென்யாவுக்கு ஒரு நீதி, இந்தியாவிற்கு ஒரு நீதியாக இருக்க முடியாது. கென்யா என்பது ஒரு இந்தியாவிடம் ஒப்பிடும்போது ஒரு சிறிய நாடு. ஆனால் அந்த நாட்டால் அந்த பதக்கத்தை திரும்பி பெற்று நாட்டுக்கு சிறப்பு சேர்க்கும் பொழுது இந்திய பிரதமர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், இந்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே இதையெல்லாம் திட்டமிட்டு ஒரு வினேஷ் புகாத்துக்கு எதிராக நடந்த நடவடிக்கை இல்லை. இந்திய விளையாட்டுத்துறைக்கு, வருங்கால இளைஞர்களுக்கு, வீராங்கனைகளுக்கு, வீரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்வினையை விளைவிக்கின்ற விதமாக இந்த பதக்க பறிப்பு என்பது நடந்திருக்கிறது. இதுக்கு யூனியன் கவர்மெண்ட், இந்திய அரசாங்கம் துணை போயிருக்கிறது.